Triple K 360° academy.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். கொஸ்டின் நம்பர் 1. 1947 மார்ச்சில் மவுண்ட்பேட்டன் டேஷ் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைசியராக பொறுப்பேற்றார். விடை வேவல் பிரபு. கொஸ்டின் நம்பர் 2. கூற்று 1. கிரகண கோட்பாடு என்பது 1950 ஜனவரி 26க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும். 2. அரசியல் சாசனம் வந்த பிறகு முன் உள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் மீது கீழ் வந்து விடுகின்றன. ஏனெனில் இது அரசியலமைப்பிற்கு ஒத்துப்போகாதது. 3. விதி 13(1) மற்றும் 13(2) கீழ் உள்ள அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே உள்ள சட்டங்கள் ஆகும். விடை 1, 2 சரி, 3 தவறு. கொஸ்டின் நம்பர் 3. இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள். விடை. கொஸ்டின் நம்பர் 4. எந்த குழு மைய அரசு வலிமை குறைவாகவும் மாநில அரசு அதிகாரமான சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கு வித்திட்டது? விடை 1946 கேபினெட் பணிக்குழு. கொஸ்டின் நம்பர் 5. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர்? விடை doctor Sachchidananda Sinha. Question number 6. இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டதன் பெயர் யாது? விடை இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். கொஸ்டின் நம்பர் 7. சுதந்திர இந்தியாவிற்கு ஓர் அரசியலமைப்பு சட்டம் வேண்டும் என முதலில் பரிந்துரைத்தவர்? விடை M N. Roy. Question number 8. இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு? விடை 26 நவம்பர் 1949. கொஸ்டின் நம்பர் 9. 1946ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? விடை doctor Sachchidananda Sinha. Question number 10. 1946இல் அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினராக இந்தியாவிற்கு வந்தவர்கள்? விடை பெத்திக் லாரன்ஸ் பிரபு, சர் ஸ்டாப்வோர்டு கிரிப்ஸ் மற்றும் ஏ.வி. அலெக்சாண்டர்.
கொஸ்டின் நம்பர் 11. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம்? விடை 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாள். கொஸ்டின் நம்பர் 12. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? விடை doctor BR Ambedkar. Question number 13. இந்திய மக்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்கப் போகிறோம் என்ற தகவலை பொதுமக்கள் சபையில் அறிவித்தவர் யார்? விடை பிரதமர் அட்லி. கொஸ்டின் நம்பர் 14. இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவான ஆண்டு எது? விடை 15 August 1947. Question number 15. Doctor Sachidananda சின்ஹாவை பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். 1. அவர் இச்சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2. சபையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 3. சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். விடை 1 மற்றும் சரி. கொஸ்டின் நம்பர் 16. கூற்று ஏ. இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையான கூட்டாட்சி அரசியலமைப்பு அல்ல. காரணம் ஆர். அமைப்பு செயல் சமநிலையானது ஒன்றியத்தின் வலிமைக்கு சாதகமாக இருக்கிறது. விடை ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் ஆனது ஏவுக்கு சரியான விளக்கமாகும். கொஸ்டின் நம்பர் 17. அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய கால சூழலில் கொண்டுவரப்பட்ட உன்னதமான திட்டம் என்று வர்ணித்தவர்? விடை காந்தி. கொஸ்டின் நம்பர் 18. கீழ்கண்ட மூன்று கூற்றுகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த சரியான கூற்றை கண்டறிக. 1. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம். 2. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது எழுதப்படாத மரபுகளும் வழக்காறுகளும் ஆகும். 3. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரைவிளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல். விடை 1, 3 மற்றும் சரி. கொஸ்டின் நம்பர் 19. பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி ஒழுங்கு அமைக்கவும். 1. வேவல் திட்டம், மவுண்ட்பேட்டன் திட்டம், அமைச்சரவை தூதுக்குழு திட்டம், சிம்லா மாநாடு. விடை 1, 4, 3, 2. கொஸ்டின் நம்பர் 20. கூற்று ஏ. பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டமாகும். காரணம் ஆர். பல்வேறு கருத்துடைய குழுக்கள் கூடி கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிய இடமே இந்திய அரசியலமைப்பு சபையாகும்.
விடை ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி. அத்துடன் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். கொஸ்டின் நம்பர் 21. 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு தலைமை ஏற்றவர் யார்? விடை Pethick Lawrence. Question number 22. கூற்று: அரசியல் சாசன நிர்ணய சபை மாநில சட்டமன்றத்தில் உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். காரணம்: மாநில சட்டமன்றத்தில் ஒவ்வொரு சமுதாயமும் தன் உறுப்பினர்களை ஒற்றை மாற்றத்தக்க விகிதாச்சார வாக்குமுறையில் தேர்வு செய்கிறார்கள். விடை கூற்று மற்றும் காரணம் சரி. ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான காரணி அல்ல. பொறுத்துக. 1976 ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம், 2007 இந்திய அரசியலமைப்பு, 1950 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், 1948 மூத்த குடிமக்கள் சட்டம். விடை 3, 4, 2, 1 சரி. கொஸ்டின் நம்பர் 24. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு? விடை அமெரிக்க ஐக்கிய நாடு. கொஸ்டின் நம்பர் 25. 1945 1945 சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி? விடை வேவல் பிரபு. இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுபவர் யார்? விடை doctor BR Ambedkar. Question number 27. அரசியல் நிர்ணய சபையின் பணிகளை பற்றிய பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி ஒழுங்குபடுத்துக. இந்தியா காமன்வெல்த் அமைப்பின் உறுப்பினராக அங்கீகரிக்கப்பட்டது. 2. தேசிய கொடியை ஏற்றுக்கொண்டது. 3. தேசிய கீதத்தை ஏற்றுக்கொண்டது. 4. தற்காலிக இந்திய பாராளுமன்றமாக தொடர்ந்து இயங்கியது. விடை 2, 1, 3, 4 சரி. கொஸ்டின் நம்பர் 28. ஆகஸ்ட் கொடையை இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் ஏற்க மறுத்த நிலையில், என்னுடைய சகாக்களை கலந்து ஆலோசிக்காமலேயே ஆகஸ்ட் கொடியை நான் நிராகரிக்கிறேன் என்று மேற்கூறிய கூற்றை கூறியவர் யார்? விடை Maulana Abul Kalam Azad. Question number 29. கூற்று: ஏ. டாக்டர் BR Ambedkar இந்திய அரசமைப்பு சபையின் அரசியலமைப்பு சட்ட வடிவமைப்பு குழுவின் தலைவராக இருந்தார். காரணம் ஆர். இந்தியா ஒரு குடியரசு நாடு என்று தொடங்குவதற்கான ஒரு புள்ளியாக பிரிட்டிஷ், அமெரிக்கன், சுவிஸ் அரசியலமைப்பு மாதிரியை கையாளுவதில் நேருவும் அம்பேத்கரும் ஒரு சிறந்த வழியாக கொண்டு இருந்தார்கள். விடை ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் ஏக்கான சரியான விளக்கம் அல்ல. Question number 30. The modern Manu என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை டாக்டர் BR Ambedkar. நன்றி.